நேரு இருக்கும்போது எப்படியேப்பட்ட கட்சியாக இருந்த Congress இந்த நாலு சீட்டு மூணு சீட்டுன்ற அளவுக்கு தேஞ்சு போனதுக்கு காரணம் என்னவா பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இன்னைக்கு வந்து என்ன நாள்? நவம்பர் பதினாலு.
Children's day.
அவரோட பர்த்டே வேறண்ணா, நேரோட பர்த்டே.
யாரோட பர்த்டே? அன்னைக்கு எவ்வளோ சிறப்பான கிஃப்டை அவரோட கொள்ளு பேரன் ராகுல் காந்தி அவர்கள் தன்னோட தாத்தாவுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது Congressங்கிறது India ஃபுல்லாக Congress தான் இருந்துச்சு ஒரு காலத்தில்.
ஆனால் எல் எல்லாருமே ராகுல் காந்தி மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, Congress ஓட லீடர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் ஏன் யாருக்குமே சொல்ல மாட்டேன்றீங்க?
ஏன் ஏன் கட்டிலு கீழே ஒருத்தன் இருக்கானே, எல்லாம் மேலே இருக்கான் பார்த்தா ஏன் கட்டிலு கீழே? இது காரணம் என்னன்னா Congressஓட ஒர்க்கிங் கல்ச்சர் அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லா டிசிஷனும் மேலேருந்து என்ஜினியர் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ லோக்கல் சென்டிமெண்ட்ஸை அவங்க இன்கார்பரேட் பண்ணுறதில்ல. சீட் அலோகேட் பண்ணுறதுலேருந்து யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பார்ட்டியோட ஆர்கனைசேஷன் எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் மேலே டிசைட் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்க மக்களோட சென்டிமெண்ட்ஸ் என்ன, காரியகர்த்தாஸோட சென்டிமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது எதுவுமே பார்க்குறதே இல்லை. இப்போ ராகுல் காந்தி போன்ற ஒரு நபர் அவர் பீகாரில் போய் ஓட் சோரியை பற்றி பேசினா யார் கண்டுக்க போகிறா? அவங்களுக்கு என்ன தேவை? என் டெவலப்மெண்ட்டுக்கு நீ என்ன பண்ண போகிற, என் டெவலப்மெண்ட்டுக்கு நீ என்ன பண்ணுற, எனக்கு வேலை வாய்ப்புக்கு நீ என்ன பண்ணுற? ஹையஸ்ட் மைக்ரண்ட் லேபர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து பீகார்லேருந்து மற்ற ஸ்டேட்ஸுக்கு போவாங்க. மகாராஷ்டிராவுக்கு ஹையஸ்ட் அவுட்ஃப்ளோ இருக்குது, அதுக்கப்புறம் குஜராத்துக்கு இருக்குது, அப்புறம் சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸாக இருக்குது Tamilnadu ல, கர்நாடகாவில், இங்கெல்லாம் ஹை அவுட் அவுட் மைக்ரேஷன் நடக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பிளான் வச்சிருக்க போகிறீங்க? குறிப்பாக பெண்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ராகுல் காந்தி அவர்கள் இது எதுவுமே அட்ரஸ் பண்ணல.